இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறின மூன்றாம் வார்த்தை குறித்து நாம் பார்க்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்று தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஸ்திரீயே, அதோ உன் மகன், சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்று சொல்கிறதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து ஆத்தும வியாகங்கள் வியாகுலங்கள் தாங்க முடியாத ஒன்று. இயேசு கிறிஸ்து தன் சரீரத்திலே மாத்திரம் பாடு அனுபவிக்கவில்லை. அவர் ஆத்ம தா ஆத்மாவும் கலங்கி வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. கெத்செமனே தோட்டத்திலே அவரது ஆத்மா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதிகமான வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஆத்மாவிலும் தன் தாயை பற்றிய பொறுப்பும் கடமையும் அவரை பிழிந்து கொண்டிருந்தது. பிரியமானவர்களே, தாயின் கண்ணீரை பார்க்க பார்க்க அவரது வேதனை இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. முள்முடி சூட்டி அதில் ஓங்கி அடித்ததினால் தலையிலிருந்து இரத்தம் வடிகிறது. இரண்டு கரங்களும் ஆணிகளால் கடவப்பட்டு உதவியற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் இயேசு மிகவும் கஷ்டப்பட்டு சிலுவையின் அருகே புலம்பி நின்று அழுது கொண்டிருந்த தன் அன்பு தாயை பார்க்கின்றார். அவள் அருகில் நின்ற அன்பு சீடன் யோவானையும் காண்கின்றார். அவர்களுடைய நொறுங்குண்ட இருதயத்தை இயேசு பார்த்தார். நிச்சயமாக அந்த தாயின் உள்ளம் எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும். பிரியமானவர்களே, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்ற முதல் வார்த்தை அவர் ஒரு பிரதான ஆசாரியன் என்பதை வெளிப்படுத்திற்று. பிரியமானவர்களே, கள்ளனுக்கு அருளிய இன்றைக்கு நீ என்னுடன் பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி மூணிலே பார்க்கிறோம். இரண்டாவது வார்த்தையாக இந்த பரலோக இரண்டாவது வார்த்தை பரலோக ராஜாவின் அருள் மொழியாக இருந்தது என்று சொல்லி பார்க்கின்றோம். மூன்றாவது வார்த்தையாக தன் தாயை பார்த்து கூறி கூறி சொன்ன வார்த்தை அவர் பாசமும் கடமை உணர்வும் நிறைந்த மனுஷிகமானவர் என்பதை உணர்த்துகிறது. பிரியமானவர்களே, ஸ்திரியே அதோ உன் மகன், இந்த வார்த்தைகளோடு அவருக்கும் அவரது தாயாருக்கும் இருந்த மானசீகமான தாய் மகன் என்ற உறவு முடிவடைகிறது. பிரியமானவர்களே, முதலாவதாக தன் மகனை துடிக்க துடிக்க சாக ஒப்பு கொடுத்திருக்கும் அந்த தாயின் உள்ளம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையால் ஆறுதல் அடைந்திருக்குமா? அந்த தாயின் உள்ளம் நிச்சயமாக தன் வாழ்வை திரும்பிதான் பார்த்திருக்கும். பிரியமானவர்களே, முதல் முதல் தேவதூதன் தோன்றி உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொன்னதிலிருந்து அந்த தாய் மகன் என்ற உறவு ஆரம்பித்தது. கடந்த கால சம்பவங்களை கொண்டு வந்திருக்கும். இந்த இயேசுவை வயிற்றில் சுமந்து கொண்டு பெத்லகேம் வீதி வழியா ஏறி இறங்கிய சத்திரங்கள் எத்தனை! குழந்தை பிறந்த பிறகு ஏரோதுக்கு பயப்பட்டு எகிப்துக்கு ஓடின பாதைகளின் பாடுகள் எத்தனை! இயேசுவின் பன்னிரெண்டாம் வயதில் எருசலேமுக்கு கூட்டி கூட்டிக் கொண்டு போய் வரும் வழியிலே காணாமல் போனதை தேடி அலைந்த மணி நேரங்களும் நாட்களும் எத்தனை! பிரியமானவர்களே, அவர் பெரியவராய் இருப்பார், தாவீதின் சிங்காசனத்திலே வீற்றிருப்பார் என்றும் அரசனாய் இருப்பார் என்றும் தேவதூதன் சொன்னதை நினைவு கூர்ந்திருப்பாள். அரசனாய் வந்திருப்பதற்கு வீற்றிருப்பதற்கு பதிலாக இதுதானா நீ பெற்ற தங்க கிரீடம்? அந்த முற்கிரீடம் உன் தலைக்குள் புகுந்து இன்றைக்கு இரத்த வெள்ளமாய் இருக்கிறதே. நான் முத்தமிட்டு முகர்ந்து மகிழ்ந்த உன் தலை நெற்றி கன்னங்கள் எல்லாம் இரத்த வெள்ளமாய் இருக்கிறதே என்று புலம்பி மரியாள் அழுதிருக்க கூடும். ஆனால் இப்பொழுதோ ஸ்திரீயே அதோ உன் மகன் என்று கூறி அந்த பாசங்களுக்கெல்லாம் முடிவு உண்டாக்கினார். பிரியமானவர்களே, அவரை பரிசேயரும் சதுசேயரும் கொலை செய்ய தேடுகின்றார்கள் என்று மரியாள் கேள்விப்பட்டு அடைந்த வேதனை எத்தனை எத்தனை பிரியமானவர்களே. இயேசுவின் பன்னிரெண்டாம் வயதில் அவரை தேடின மரியாளிடம் இயேசு கேட்டார், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்று சொல்லி லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பதுல அந்த வசனம் சொல்லுகின்றது. இப்படியாக கூறுகின்றார். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாயார் இயேசுவிடம் சொன்னபோது அவர், ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்கின்றார். யோவான் ரெண்டு நாலிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கின்றார்கள் என்றார். லூக்கா எட்டு இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கலாம். பட்சபாதம் இல்லாத தேவனாகிய கிறிஸ்து முன் மரியாள் மற்ற எல்லா ஸ்திரீகளைப் போல ஒரு ஸ்திரீதான். ஆனாலும் கூட மனுஷிகத்தில் மரியாள் அவருடைய தாயாய் இருந்தபடியால் அந்த கடமையை நிறைவேற்ற மரியாளுக்கு பராமரிப்பும் ஒரு பாதுகாப்பையும் கொடுப்பதற்காகத்தான் யோவான் சீஷனிடம் அவளை ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்தார். எவ்வளவு கரிசனையும் ஞானமும் நிறைந்த நம் தேவன் பிரியமானவர்களே. புது இரண்டாவதாக புது உறவு துளிர்க்கின்றது. பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஏழிலே இருபத்தி ஏழில வாசிக்கின்றோம். சிலுவையை சூழ்ந்து பலதரப்பட்ட மக்கள் நின்று கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் கிறிஸ்துவின் நம்பிக்கைக்குரிய ஒரே சீஷன் யோவான் தான். உத்தரவாதத்தை உண்மையோடு நிறைவேற்றி முடிக்கக்கூடியவர் யோவான் தான். தன் நம்பிக்கைக்கு பாத்திரரான யோவானிடமே பூமியில் தான் விட்டு செல்லும் கடமை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுக்கின்றார். இயேசு கிறிஸ்து தன் யோவானிடமே ஒப்பு கொடுக்கின்றார். மரியாள் சிலுவையிலே தன் மகனை பாடுபட ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவோ அவளுக்கு தன் அன்பின் சீசனையே மகனாக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தன் தாயை கவனிக்கும் பொறுப்பை தன்னோடு கூட பிறந்த மற்ற சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்கவே இல்லை. அவருக்கு நான்கு சகோதரர்களும் இரண்டுக்கும் மேற்பட்ட சகோதரிகளும் இருந்தார்கள் என்று சொல்லி வசனம் மார்க்கு ஆறு மூன்றில கூட பார்க்கலாம். அவர்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. கிறிஸ்துதான் மேசியா என்பதையும் அவர்கள் நம்பவே இல்லை. ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கின்றார். மத்தேயு பத்து முப்பத்தி ஆறிலே.
அப்படியாக நாம் வாசிக்கலாம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு அருமையான ஒரு முன்மாதிரி பிரியமானவர்களே. கர்த்தர் பத்து கற்பனைகளை இஸ்ரவேலருக்கு கொடுத்த போது அதில் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவ கனம் பண்ணுவாயாக என்று எழுதி வைத்தார். யாத்திராகமம் இருபது பன்னிரெண்டிலே வாசிக்கின்றோம். இயேசு நியாயப்பிரமாணத்தையும் வேத வாக்கியங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி முடித்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாமும் கூட பெற்றோரை கனம் பண்ணுகிறோமா? அவர்களை எவ்விதம் நடத்துகிறோம்? அவர்களை பற்றிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதா என்று நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகள் ஒன்று எட்டிலே, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை சொல்கிறது. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லி நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டிலே வாசிக்கின்றோம் பிரியமானவர்களே. அப்படியானால் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின்படியாக நாமும் கீழ்ப்படுகிறோமா? இயேசு நமக்கு நாம் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் பெற்றோர்களை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேத வாக்கியங்களின் மூலமாய் நமக்கு ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து தன் பொறுப்பை அருமையாய் செய்தது போல நாமும் கீழ்ப்படிவோமா? நாம் கீழ்ப்படியும் பொழுதுதான், பெற்றோர்களை கனம் பண்ணும் பொழுதுதான் வயதான காலத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. உம் சிறியவர்களாக நாம் இருக்கும் பொழுது பெற்றோர்கள் நம்மை எவ்வளவாய் கவனித்து நம்மை போஷித்து நம்மை பராமரித்து எப்படி அழகாக நம்மை வளர்த்தார்களோ நாம் சிறிய குழந்தைகளாக இருக்கும் பொழுது, அதே போல வயதான வயதான நேரத்திலும் விட பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்புகள் பிள்ளைகளுக்கு இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய தாயை அவர் விட்டு சென்ற தன்னுடைய தாயை அனாதையாக விட்டு விடாதபடிக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே எப்படியாயிலும் இந்த யோவான் இந்த தாயை கவனித்துக் கொள்வான் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு கூட ஒப்பு கொடுத்து விட்டு அவர் இந்த உலகத்தை விட்டு மரித்து அவர் பரலோகத்துக்கு போனார். அதே போலதான் இன்றைக்கு பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாமும் கூட அந்த இயேசு கிறிஸ்துவின் முன்மாதிரியை, அவர் வந்து கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் வேத வாக்கியங்களின்படி அவர் ஒவ்வொன்றாய் நிறைவேற்றி கீழ்ப்படிந்து நிறைவேற்றி முடித்தாரே. நமக்கு முன்மாதிரியா எல்லாவற்றையும் செய்து காண்பித்தார். அவரை போல நாமும் செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் வசனத்தின் மூலமாய் நம்மளோடு கூட கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கின்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கைவிடப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்கின்ற என் பிள்ளைகளின் மூலமாய் வீட்டை விட்டு துரத்தப்பட்ட எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். கண்ணீர் வடிக்கின்ற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். வயதான காலத்திலே தன் பெற்றோர்களை கவனிக்காதபடிக்கு பிள்ளைகள் பெற்றோரை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விடுகின்ற அவலமான செய்கைகள் இன்றைக்கு திரளாக பெருகியிருக்கிறது இந்த உலகத்திலே. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரா இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நிலைகளோடு பெற்றோர்களை கனவீனப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பெற்றோர்களுக்கு கன கொடுக்க வேண்டிய கனத்தை பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் அந்த பரலோகத்தில் இருந்து கர்த்தர் நமக்கு இந்த உலகத்திலே வாழ வேண்டிய அத்தனை நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் நமக்கு தருவார், கட்டளையிடுவார் பிரியமானவர்களை. நாம் சற்று நிதானித்து இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை எல்லாம் மூன்றாவது வார்த்தையாக தன்னுடைய சீஷனிடத்திலே தன் தாயை ஒப்பு கொடுத்து பரமேறினார். அதை நாமும் கூட சிந்தித்தவர்களாக, உணர்ந்தவர்களாக இந்த உலகத்திலே பெற்றோருக்கு கனத்தை கொடுப்போம், பெற்றோர்களை நேசிப்போம், பெற்றோருடைய கண்ணீரை நாம் துடைக்கிறவர்களாக நாமும் கூட காணப்படுவோம். பிரியமானவர்களே, இயேசுவின் வழிகளிலே நாமும் பின்பற்றி நடப்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.
அதிசயம் இது Yesuvin தியாகம், அதிலும் இன்பம் அன்பரின் தியாகம். அதிசயம் இது Yesuvin தியாகம், அதிலும் இன்பம் அன்பரின் தியாகம். அதை எண்ணியே நிதம் வாழுவேன், அவர் பாதையை நான் தொடர்ந்தே இடவே. அதை எண்ணியே நிதம் வாழுவேன், அவர் பாதையை நான் தொடர்ந்தே இடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்குகிறார், சிறுமை அடைந்தே தொங்குகிறார்.